அன்புள்ளம் கொண்ட அன்பர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Bala tips corner YouTube சேனலின் மூலம் அடுத்த வீடியோ பதிவு. Bala tips corner YouTube சேனலின் மூலம் உங்களை வரவேற்கின்றேன். இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிற வீடியோன்னா, இந்த பனங்கிழங்கை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பனங்கிழங்கு வந்து எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது, அதை வந்து நிறைய பேர் சாப்பிடாம இருக்காங்க. அதுக்காக தான் இந்த விழிப்புணர்வு வீடியோ. இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் பனங்கிழங்கை சாப்பிடுங்க, என்னென்ன யூஸ் இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த பனங்கிழங்கு எதுலேருந்து தயாரிக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பனை மரத்துலேருந்து தான் இது வந்து எடுக்கிறாங்க. அதில் ஒரு பகுதி தான் உங்களுக்கு. இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, பனை மரம் வந்து அது வந்து பூ விட்டு அடுத்து காய் காய்ச்சி அடுத்து வந்து பனம் அதுலேருந்து பனங்காயிலேருந்து நம்ம வந்து நொங்கு சாப்பிட்றோம். அந்த பனங்காய் வந்து நல்லா பழுத்துரும். பழுத்த பிறகு அந்த பனங்காய் வந்து கீழே விழும். அந்த காய் வந்து கீழே பதியம் போட்டு அதுலேருந்து வர்றது தான் இந்த செடி. அதாவது சின்ன பனங்கன்று, அந்த பனங்கன்னுலேருந்து இருக்கிறது பனை மரமாக ஆக்காமல் பனங்கன்னுலே வந்து நம்ம வந்து இதை வந்து எடுக்கிறது தான் இந்த பனங்கிழங்கு. இந்த பனங்கிழங்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, இதான் பனங்கிழங்கு. இந்த பனங்கிழங்குல வந்து இந்த மாதிரி நார் மேலே வந்து தோல் இருக்கும். அந்த தோலை வந்து இப்போ வந்து பிரிக்கிறேன் பாருங்கள். இந்த தோலை வந்து பிரிச்சிடணும். இப்படி வந்து உரிச்சிடணும். உரிச்சிட்டு பாருங்கள், உரிச்சிட்டு தோலை வந்து நம்ம தனியாக வச்சிடணும் உங்களுக்கு. இப்போ வந்து நடுப்புற வந்து ஒரு துளி இருக்கும். இப்படி உடச்சிங்கன்னா நடுப்புற வந்து ஒரு துளி வரும் பாருங்க. இதுதான் அந்த துளி. இது வந்து வேஸ்டேஜு. இது பாருங்க, நடுப்புற ஒரு காம்பு மாதிரி வரும். அந்த காம்பை வந்து எடுத்துடணும். எடுத்துட்டு இதை வந்து ரெண்டாக பிரித்தோம்னா இந்த மாதிரி வரும் உங்களுக்கு. பாருங்கள், இந்த மாதிரி வரும். இதை வந்து இப்படி உடச்சி இந்த நாரை எடுத்துட்டு அப்படியே சாப்பிட வேண்டியதுதான். ஸோ இங்கே பாருங்கள், இதுதான் அந்த பகுதி. அந்த மாதிரி தான் இங்கே வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன் நான். இது வந்து நார்ச்சத்து உள்ளது, அதனால் நார் இருக்கும். அந்த நாரை வந்து நல்லா கையால் அப்படி எடுத்துட்டிங்கன்னா பாருங்கள், இதில் வந்து எந்த நாரும் இல்லை. இப்போ வந்து இது சாப்பிடக்கூடிய பக்குவத்தில் இருக்கும் உங்களுக்கு. இதை வந்து நம்ம அப்படியே மென்று சாப்பிட வேண்டியது தான். ஓகே, பார்த்துட்டிங்களா? இதுதான் வந்து பனங்கிழங்கு. அதுலேருந்து வர்றது தான் இந்த மாதிரி நம்ம பிரித்து எடுத்து வந்து நம்ம வந்து இப்படி நாரை வந்து எடுத்துடணும். அதாவது கொத்தவரங்காய் வந்து உடச்சிங்கன்னா எப்படி அதுலேருந்து நம்ம நார் எடுக்கிறோமோ வேணும், அது மாதிரி தான் இது வந்து நார் எடுக்கிறது உங்களுக்கு. இப்படி சின்ன சின்ன பீஸாக வந்து பிரித்து நம்ம சாப்பிடணும். சரி, இது மற்ற டயத்தில் கிடைக்காது உங்களுக்கு. ஏன்னா இது மார்கழி, தை, மாசி இந்த 3 மாதங்களில் தான் வந்து இந்த பனங்கிழங்கு வந்து விளைய வச்சு நமக்கு பயனுக்கு வரும் உங்களுக்கு. அதனால் வந்து இந்த 3 மாதம் இந்த சீசனில் வந்து நம்ம இந்த பனங்கிழங்கை வந்து வாங்கி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறோம். இந்த பனங்கிழங்கு வந்து என்னென்ன பயன் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து உஷ்ணத்தை வந்து குறைக்கக்கூடியது.
உடல் சூட்டை வந்து தணிக்கக்கூடியது. சில பேருக்கு வந்து ஹீட்டுனால முடி கொட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த முடி கொட்டும் பிரச்சனையை வந்து இது ஒரு விதத்தில் வந்து தடுக்குது. உங்களுக்கு ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கு வந்து குண்டாகலாம். என்னன்னு கேட்டிங்கன்னா பசியை வந்து தூண்டும் உங்களுக்கு. அது நல்லா சாப்பிட்றது, இது வந்து தொடர்ந்து சாப்பிட்டு வர்றது மூலம் அவங்க வந்து ஒல்லியாக இருக்கவங்க குண்டாகலாம். ஒரு ரெண்டு. அடுத்து வந்து இது நார்ச்சத்து வந்து இது அதிகமாக இருக்குது. இந்த நார் பார்க்கும்போதே தெரியும். நீங்கள் பனங்கிழங்கு வாங்குவோம்ல, நுங்கு வாங்கும்போது உங்களுக்கு வெட்டுவாங்க போகும் தெரியும். அப்பயே நார்ச்சத்து நிறையா இருக்கும் உங்களுக்கு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா நார்ச்சத்து இருக்கும். அந்த பழத்தில் பார்த்தாலும் நார்ச்சத்து அதிகமாக இருக்கும். ஸோ இதனால் என்னென்னா செரிமான மண்டலத்தை வந்து தூண்ட செய்து ஒழுங்குபடுத்தி இது வந்து மலச்சிக்கல் வந்து வராமல் தடுக்குது. ரெண்டாவது வந்து அனிமியா. இதில் என்னென்ன சத்துக்கள் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னா இரும்பு சத்து இருக்குது, கால்சியம் இருக்குது, பொட்டாசியம் இருக்குது, சோடியம் இருக்குது, பாஸ்பரஸ் இருக்குது, புரதம் இருக்குது உங்களுக்கு. இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் ஒரு நிறைந்த குறைந்த விலையில் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு உணவு வகைன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு மிக அற்புதமான இது. இதை வந்து கற்பக விருட்சகம்னு சொல்கிறாங்க. ஏன் என்னன்னு கேட்டால் இந்த பனை மரத்தில் வந்து எல்லா பகுதிகளுமே பயன் தரக்கூடியதாக இருக்குது. அதனால் இது வந்து கற்பக விருட்சகம். இதுவும் தென்னை மரமும் பார்த்திங்கன்னா கற்பக விருட்சகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த மாதிரி இதை வந்து சாப்பிடுங்க. ரெண்டாவது சர்க்கரை வியாதி உள்ளவங்க அந்த இது பூமிக்கு அடியில் விளையிறது வந்து சாப்பிடக்கூடாது, கிழங்கு வகைகள் சாப்பிடக்கூடாதும்பாங்க. ஆனால் இதில் வந்து லோ கிளைசிமிக் இருக்கிறதுனால இது சர்க்கரை வியாதிகள் வந்து சாப்பிடலாம். சர்க்கரை வியாதி சாப்பிட்றதுனால இவங்களுக்கு வந்து இன்சுலின் அளவை வந்து அதிகரிக்க செய்யுது. அதனால் அவங்களுக்கு சர்க்கரை வியாதி வந்து ஒரு கட்டுக்குள்ளே வருது ஒன்று. ரெண்டாவது வந்து இவங்களுக்கே முற்றிலும் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா இவங்களுக்கு சர்க்கரை நோய் கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துடும். அடுத்த ஜென்ரேஷனுக்கே வந்து சர்க்கரை நோய் வராத அளவுக்கு வந்து இது தடுக்கக்கூடியது இந்த பனங்கிழங்குல இருக்குது. அதனால் இதை தவறாமல் சாப்பிடுங்க. இது ஐஸ் ஆப்பிள், அதாவது இந்த நுங்கு இருக்குல்ல, அந்த நுங்கு வந்து இன்னொரு பேர் இருக்குது, அதுக்கு வந்து ஐஸ் ஆப்பிள் என்று. அது வந்து அவ்வளோ குளிர்ச்சியாக வந்து தரக்கூடியது. ஆப்பிள் உள்ள சத்துக்கு ஈடு இணையானது இதில் இருக்குது அப்படின்னு நுங்குக்கு சொல்லுவாங்க. ஸோ இதில் என்ன சொல்லுவாங்க, பணக்காரனுக்கு பாதாமும் பசித்தவனுக்கு பனங்கிழங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பாதாமில் எந்த அளவுக்கு சத்து இருக்கோ அந்த அளவுக்கு வந்து இந்த பாதாம் இது பனங்கிழங்குல இருக்குது. அதனால் இதை வந்து எல்லாருமே பயன்படுத்தி சாப்பிடுங்க. சரி, இந்த பனங்கிழங்கு சாப்பிட்றதுனால என்ன செய்வாங்க, சில பேருக்கு இது வந்து வாயு தொல்லை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி நீங்கள் நினைக்கிறவங்க மோஸ்ட்லி கொடுக்காது. வயிறு வந்து கொஞ்சம் பசி எடுக்காது, ஓகேவா? நிறைய சாப்பிட்டீங்கன்னா பசி எடுக்காது, அதுவே ஒரு சாப்பாட்டு அளவாக இருக்கும் உங்களுக்கு. அப்படி எடுக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து இது என்ன உடல் எடையை வந்து இது குறைக்க செய்யும் உங்களுக்கு. அதாவது நிறைய சாப்பிடாம 2 கிழங்கு சாப்பிட்டாலே போதும் அப்படிங்கிற லெவலுக்கு இருக்கும். அதனால அவங்களுக்கு வந்து சாப்பிடணும்னு தோணாது. அது அந்த மாதிரி சாப்பாட்டு அளவை குறைக்கிறதுனால நமக்கு வந்து உடல் எடையை வந்து குறைக்க செய்யும் உங்களுக்கு. அடுத்து வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த ஒல்லியாக இருக்கவங்க இதை வந்து சாப்பிட்லாம். அதை வந்து இந்த கீழ்வாதம், இந்த மூட்டு வாதம், கீழ்வாதம் அப்படின்லாம் இருக்குங்களே உங்களுக்கு, அந்த மாதிரி உள்ளவங்கெல்லாம் இதை வந்து சாப்பிட்றதுனால அந்த கீழ்வாத பிரச்சனைகள் வந்து கட்டுக்குள்ளே வரும். அடுத்து வந்து இது வைட்டமின் பியும் சியும் இருக்கிறதுனால வயிறு, ரெண்டாவது வந்து தொண்டையில் பிரச்சனை உள்ளவங்க வந்து இந்த கஞ்சி கூழ் இதெல்லாம் சாப்பிட்டு வந்தாங்கன்னா இதை வந்து அவங்களுக்கு வந்து இந்த பிரச்சனைகள் வந்து கொஞ்சம் கட்டுப்பாட்டுக்கு வரும் உங்களுக்கு. அடுத்து வந்து இந்த வளரும் குழந்தைகளுக்கு வந்து எல்லாருக்குமே இந்த கிழங்கை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் சாப்பிடலாம். இவங்க சாப்பிடலாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு கிடையாது. இருதய வியாதி உள்ளவங்க சாப்பிடலாம், சர்க்கரை வியாதி உள்ளவங்க சாப்பிடலாம், அந்த இது சளி பிரச்சனை உள்ளவங்க சாப்பிட்லாம். அதனால் எல்லாருமே சாப்பிடலாம். ஆனால் எல்லா வயதினர்களும் சாப்பிடலாம். எல்லா வயதினர்களும் சாப்பிட்றதுனால இந்த அனிமியாங்கிற அந்த ஒரு கண்ட்ரோலை வந்து அனிமியா வந்து கட்டுக்குள்ளே கொண்டு வரலாம். அதாவது ரத்த சோகை வராமல் நம்ம தடுக்கலாம். ஏன்னா சிவப்பு அணுக்களின் எண்ணிக்கை வந்து இதை அதிகரிக்க செய்தது. அதனால் வந்து இதை வந்து எல்லாரும் சாப்பிடணும். வளரும் பெண்களுக்கள் அதை எல்லாருக்குமே தாங்க, வாங்கி கொடுங்க. இந்த சீசனில் வந்து விட்டுடாதீங்க. ஒரு அரிய ஒரு பொக்கிஷம்னு சொன்னால் இது பனங்கிழங்கு வந்து ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த உடம்பை வந்து வலுவாக வச்சுக்கும். எப்படின்னா தெம்பை கொடுக்கும். இப்போ கர்ப்பப்பையில் பிரச்சனை இருக்காங்க, கர்ப்பப்பை வந்து வீக்காக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு வந்து இந்த பனங்கிழங்கை காய வச்சு பவுடராக்கி மிஷினில் கொடுத்து அரைச்சி இதில் வந்து பால் கலந்து களியாவோ கூழாவோ செஞ்சு சாப்பிட்டாங்கன்னா அவங்க கர்ப்பப்பை வந்து வலு பெறும், ஸ்ட்ரென்தன் பெறும் அப்படின்னு டாக்டருங்க சொல்கிறாங்க. ரெண்டாவது வந்து இன்சுலின் வந்து சுரக்க செய்து இருதய நோயாளிகளுக்கு வந்து அந்த இரத்த ஓட்டத்தை, அந்த இரத்த ஓட்ட மண்டலத்தை வந்து இது வந்து சீர் செய்யுது உங்களுக்கு. இந்த பனங்கிழங்கை வந்து நம்ம வந்து சுட்டும் சாப்பிட்லாம். சுட்டும் சாப்பிட்டா அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ வந்து உங்களுக்கு வாயு அந்த மாதிரி இது பிரச்சனைலாம் இருக்காது. அப்படி வாயு பிரச்சனை வயிற்றிலிருந்து இதை வந்து தவிர்க்கலாம். என்னன்னு கேட்டிங்கன்னா இதை வந்து சுட்டு சாப்பிட்லாம். சுட்டு சாப்பிட்றதுனால வாயு தொல்லை இருக்காது. அப்படி வாயு வராமல் வாயு தொல்லை இருக்கிற மாதிரி இருக்கிறவங்க வெல்லம் கலந்து சாப்பிட்லாம். அதாவது இடையில வந்து வெல்லத்தை தொட்டும் சாப்பிட்லாம். அப்படி இல்லை எல்லாமே சாப்பிட்ட பிறகு கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டிங்கன்னா இந்த வாயு தொல்லை வந்து இருக்காது உங்களுக்கு. அதனால் அன்பர்களே, நண்பர்களே, இந்த எல்லாரும் வந்து இந்த சீசனில் கிடைக்கக்கூடிய இந்த பனங்கிழங்கின் மகத்துவத்தை உணர்ந்து உங்கள் குழந்தைங்களுக்கும் வளரிளம் பெண்களுக்கும் கர்ப்பிணி தாய்மார்களுக்கும் பிரசவித்த தாய்மார்களுக்கும் அனிமியா உள்ளவங்களுக்கும் இதை இன்சுலின் உள்ளவங்க, இன்சுலின் சுரக்க கம்மியாக இருந்து சுகர் பேஷண்ட்டுங்களுக்கு, நுரையீரல் பிரச்சனை உள்ளவங்க, இருதய நோய் பிரச்சனை உள்ளவங்க, இவங்கெல்லாம் வந்து இதை வந்து நல்லா காய வச்சு பவுட்ராக்கி வெல்லம் கலந்து, அதாவது சுகர் பேஷண்ட் இல்லாதவங்க வெல்லம் கலந்து சாப்பிட்லாம். சுகர் பேஷண்ட் உள்ளவங்க மிளகு, பூண்டு, மிளகாய், இந்த மூணும் சேர்த்து உப்பு, இது நாலும் சேர்த்து அவங்க வந்து அதை களியாவோ கூழாவோ ஏதோ ஒன்று செஞ்சு அவங்க சாப்பிட்டு வரதுனால நன்மை பயக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு வந்து டிப்ஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நாங்கள் பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பை பை. இதுவரை எனக்கு கொடுத்து வந்த ஆதரவு தந்த அனைத்து நல் உள்ளவங்களுக்கும் இந்த வீடியோ பதிவின் மூலம் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் மேலும் எங்களுக்கு ஆதரவு கொடுப்பதன் மூலம் பல நன்மை தரும் நன்மை பயக்கும் கருத்துக்களை வந்து சொல்ல எனக்கு வழிவகுக்கிறது. ஆகையால் எனக்கு என் வீடியோவை பார்த்து பிடிச்சிருந்தா நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். குழந்தை உள்ளவங்க, வளரிளம் பெண்கள் உள்ளவங்க, கர்ப்பிணி தாய்மார்கள் இவங்களுக்கெல்லாம் நீங்கள் ஷேர் பண்ணீங்கன்னா அவங்க இந்த வீடியோ பதிவின் மூலம் இதோட நன்மைகளை உணர்ந்து வளரும் சந்ததியினருக்கு அனிமியா கண்ட்ரோலில் வந்து அனிமியா வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். இரத்த சோகை இல்லாத தாய்மார்களை வந்து நம்ம நாட்டுக்கு வந்து வளம் சேர்க்கும். அதனால் வந்து ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நன்மை பயக்கும் என்ற நம்பிக்கையில் இந்த வீடியோவை இத்துடன் முடித்துக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.